அனைவருக்கும் உயராய்வு மற்றும் வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, காலையிற்படி கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி நூலைப்படி, கற்பவை கற்கும்படி வள்ளுவர் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும் அப்படி, கல்லாதவர் வாழ்வதெப்படி நூலைப்படி, அறம்படி பொருளைப்படி அப்படியே இன்பப்படி, இறந்த தமிழ் நான்மறை பிறந்ததென்று சொல்லும்படி நூலைப்படி, அகப்பொருள்படி அதன்படி புறப்பொருள்படி, நல்லபடி புகப்புக படிப்படியாய் புலமை வரும் என் சொற்படி நூலைப்படி, சாதி எனும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, சேதி அப்படி தெரிந்துபடி தீமை வந்திடுமே மறுபடி நூலைப்படி, பொய்யிலே முக்காற்படி புரட்டிலே காற்படி, வையகம் ஏமாறும்படி வைத்துள்ள நூல்களை ஒப்புவதெப்படி நூலைப்படி, தொடங்கையில் வருந்தும்படி இருப்பினும் ஊன்றிப்படி அடங்கா இன்பம் மறுபடி ஆகுமென்ற ஆன்றோர் சொற்படி நூலைப்படி. இன்றைய நம்முடைய அரங்கம் சங்க இலக்கிய அரங்கம். நம்முடைய பழைய தமிழ் இலக்கியம் சங்க இலக்கியம். பழந்தமிழ் நாட்டில் 3 தமிழ்ச் சங்கங்கள் இருந்தன என்றும் மதுரையிலும் கபாடபுரத்திலும் இருந்த முதல் 2 சங்கங்கள் மறைந்த பிறகு மூன்றாம் தமிழ்ச்சங்கம் மதுரையில் பாண்டியர்களின் ஆதரவோடு சிறப்பாக இருந்தது என்பது நமக்கு தெரிந்ததே. மூன்றாம் தமிழ்ச்சங்க நூல்களே 8 தொகையும் 10 பாட்டும். அவையே சங்க இலக்கியம் என்றும் கூறப்பட்டது. சங்க இலக்கிய பாடல்கள் காணப்படும் பழைய மரபுகள் பல உண்டு. காதல் பற்றிய கற்பனையை அகமென்றும் வீரம், கொடை, புகழ் முதலிய பிறவற்றை புறமென்றும் பாகுபடுத்தி பாடப்படும் மரபு முதன்மையானது. அகப்பாடல்களில் தலைவன் தலைவின் காதல் பாடப்படும். புறப்பாடல்களில் நாட்டை ஆளும் தலைவனுடைய சிறந்த வீர செயல்களும் கொடைப்பண்பும் குடிமக்களுள் சிறந்தவர்களின் அரும் செயல்களும் பிறவும் பாடப்படும். ஆகவே பெரும்பாலும் அகப்பாடல்கள் கற்பனையாகவும் புறப்பாடல்கள் உள்ளதை கூறுவதாகவும் அமையும். மாணவ செல்வங்களே, சங்க இலக்கியங்களை முழுமையாக படிக்க வேண்டும் என்பதற்காகவே இவ்வரங்கம் சங்க இலக்கியத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறது. மாணவர்களே, நீங்கள் இதை கேட்டு முழுமையாக பயன்பெற வேண்டும். இவ்வரங்கத்திலே அக இலக்கிய மாண்புகள் என்ற தலைப்பில் அரியலூர் அரசு கலைக்கல்லூரி பேராசிரியர் முனைவர் க. தமிழ்மாறன் அவர்கள் உரை நிகழ்த்துகிறார். கவிஞர், நல்ல பேச்சாளர், சிறந்த தமிழறிஞர். இவரை போன்ற ஆட்கள் நம்முடைய அலைவரிசையில் பேசுவது நமக்கெல்லாம் கிடைத்த ஒரு வரமாகும். அப்படிப்பட்ட பெருமைமிகு பேராசிரியருக்கு என் நன்றி கலந்த வணக்கம். கரம் கோர்ப்போம் உலகத்தமிழ் மாணவர்களே, வாருங்கள்.
சங்கத்தமிழ் படிப்போம். நம்முடைய தமிழ் மரபை உலகம் முழுவதும் உணர்த்துவோம், போற்றுவோம். நாம் அனைவரும் தமிழால் இணைவோம். நான் உங்கள் முனைவர் செ. அஜிதா. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர்தர வாரா, நோதலும் தனித்தலும் அவற்றோர் அன்ன, சாதலும் புதுவது அன்றே, வாழ்தல் இனிதென மகிழ்ந்தன்றும் இலமே, முனிவின் இன்னா தென்றலும் இலமே, விண்ணொரு வானம் தன்துளி தலையே ஆனது, கல் பொருதும் இறங்கு, மல்லல் பேரியாற்று நீர்வழி படூஉம், புனை போலார் உயிர் முறைவழி படூஉம் என்பது திறவோர், காட்சியின் தெளிந்தன மாகலின் மாட்சியின் பெரியோரை வியத்தல் இலமே, சிறியோரை இகழ்தலாதல் என்னும் இலமே. சங்க இலக்கியங்களும் சங்க இலக்கியத்தின் இலக்கண நூல்களாகிய தொல்காப்பியமும் காட்டும் வாழ்க்கை நெறி இரு வகைகளாக அகத்திணை, புறத்திணை என சங்ககால தமிழர்களின் இன்ப வாழ்க்கையும் வீரம், பண்பாடு, நாகரிகம், கல்வி, சமூகத்தோடு இயைந்த வாழ்க்கை முறையை காட்டுகிறது. சங்க இலக்கியம் இயற்கை நெறிகளையும் மனிதன் வாழ்ந்த வாழ்க்கையையும் பொருள்களாக கொண்டு அகம் என்னும் காதல் ஒழுக்கத்தையும் புறம் என்னும் போர் ஒழுக்கத்தையும் நமக்கு கூறுகிறது. இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் முனைவர் அஜிதா அவர்கள் மற்றும் வேல் அறக்கட்டளையின் சார்பில் அனைவரையும் இந்த சங்ககால அரங்கத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். வாருங்கள் உறவுகளே, காணொளிக்குள் செல்வோம். நன்றி, வணக்கம்.
அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் விக்னேஸ்வரி ஜெயச்சந்திரன். யாயும் நியாயம் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர், யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புல பெயர் நீர் போல அன்புடை நெஞ்சம்தான் கலந்தனவே. சங்க இலக்கியங்கள் வெளிவரும் இந்த காதல் உணர்விற்கு இந்த உலகில் ஈடேதும் இல்லை. சங்க இலக்கியங்களின் அகம் பற்றி பேச வருகிறார் அரியலூர் அரசு கலைக்கல்லூரி தமிழ் ஆய்வுத்துறையின் உதவி பேராசிரியர் முனைவர் க. தமிழ்மாறன் ஐயா அவர்கள். 26 ஆய்வு கட்டுரைகள், குட்டி நிலாவும் வட்ட நிலாவும், வணக்கம் மனிதா, கருத்து படங்களில் நடப்பியல் என பல நூல்களை எழுதியுள்ள ஐயா க. தமிழ்மாறன் அவர்கள் 160 பட்டிமன்றங்களில் நடுவராகவும் 110 கவியரங்குகளில் நடுவராகவும் பொது நிகழ்வுகள், குடியரசு தினம், சுதந்திர தினம் என அரசு விழாக்கள் பலவற்றில் வர்ணனை மற்றும் நிகழ்ச்சி தொகுப்பாளராகவும் உள்ளார். திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழக பேரவை உறுப்பினராக இருந்த ஐயா க. தமிழ்மாறன் அவர்கள் சிறந்த ஆசிரியருக்கான விருது, தமிழ் மாமணி விருது என பல விருதுகளை பெற்றுள்ளார். அடம்பு எனும் மாத இதழின் சிறப்பு ஆசிரியராகவும் பதியம் இலக்கிய சங்கம் அமைப்பின் தலைவராகவும் உள்ள ஐயா க. தமிழ்மாறன் அவர்கள் அக இலக்கியம் பற்றி நம்மிடையே உரையாற்ற வருகிறார். வாருங்கள் நண்பர்களே, கேட்டு மகிழ்வோம்.
சுவாசக்காற்றாம் தாய் தமிழுக்கும் ரோஜாவனமாம் தாய்மண்ணிற்கும் தலை வணக்கம். Uyaraivu&Vel அலைவரிசையில் இணைந்திருக்கும் அத்தனை தமிழ்ச் சொந்தங்களுக்கும் கண்ணல் தமிழில் வணக்கங்களை தெரிவித்து மகிழ்கிறேன். இந்த அலைவரிசையின் சிறப்பாக வழிநடத்தக்கூடிய முனைவர் அஜிதா அம்மையார் அவர்களுக்கும் வணக்கங்களை தெரிவித்து மகிழ்கிறேன். சங்க அக இலக்கிய மாண்புகள், தமிழ் இனிமை, தமிழ் இனிமையான மொழி, தமிழ் முத்தமிழ், தமிழ் அறிவியல் தமிழோடு சேர்ந்த நாள்தமிழ், தமிழ் இன்றைக்கு செம்மொழி. பனையோலியில் பயணத்தை தொடங்கிய நம்முடைய தமிழ் இலக்கியங்கள் இன்றைக்கு இணையத்தில் நீந்தி கொண்டிருக்கின்றன. காலம் கடந்தும் இளமை மாறாமல் வலம் வந்திருக்கக்கூடிய உலக மொழிகளில் தனிச்சிறப்பு வாய்ந்தது நம்முடைய தமிழ் மொழி. அப்படிப்பட்ட இந்த மொழியில் இலக்கிய வளங்கள் ஏராளம் ஏராளம். அதில் சங்க இலக்கியம் தமிழ் இலக்கிய வரலாற்றின் பொற்காலம், பொற்கால இலக்கியம், தமிழ் இலக்கிய வரலாற்றின் குழந்தை பருவம், தமிழ் இலக்கியங்களிலேயே இன்னைக்கும் இதய துடிப்போடு இருக்கக்கூடிய அழகு மிளிர்கிற இலக்கியங்கள் சங்க இலக்கியங்கள். சங்க இலக்கியங்களை பற்றிய ஆய்வுகளும் அதனுடைய சிறப்புகளையும் கொண்டாடி கொண்டிருக்கிற தமிழினம் என்றைக்குமே அதை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருப்பார்கள். அவ்வளவு சிறப்புகள் அது கொட்டி கிடக்கின்றன. வேறொன்றுமில்லை, 10 பாட்டு 8 தொகை, மொத்தம் 18 நூற்கள் தான் நம்முடைய தமிழ் மரபுகளையும் மாண்புகளையும் சுமந்து கொண்டு இன்றைக்கும் உயிர் துடிப்போடு இருக்கின்றன. இந்த 10 பாட்டும் 8 தொகையும் நம்முடைய தமிழ் மக்களுடைய வாழ்வியலை, அது அக வாழ்வியலையும் புற வாழ்வியலையும் இன்றைக்கு நமக்கு எடுத்து கூறுகின்றன. இந்த 10 பாட்டிலையும் 8 தொகையிலையும் ரொம்ப ஆச்சரியம் என்னவென்றால், மிகுதியானவை, பெரும்பான்மையானவை, இன்னும் சொல்ல போனால் கிட்டத்தட்ட 80 விழுக்காடு இலக்கியங்கள் அக இலக்கியங்களாக இருக்கின்றன. தமிழ் காதல் என்ற நூலில் வாசுகமாணிக்கனார் சொல்கிறார், மொத்த இருக்கக்கூடிய சங்க இலக்கிய பாடல்கள் 2381 பாடல்கள், அதில் 1862 பாடல்கள் அகம் சார்ந்தவை என்று சொல்கிறார். 10 பாட்டிலையும் 8 தொகையிலுமே பதிற்று 10 புறநானூறு பரிபாடல் தவிர பிற அத்தனை இலக்கியங்களும் அகம் சார்ந்தவை. அகம் என்றால் உள்ளம் என்ற அர்த்தம், அகம் என்றால் மனம் என்ற அர்த்தம். மனதுக்குள்ளே நிகழக்கூடிய மென்மையான உணர்வுகளை அசை போடுகிற இலக்கியங்கள் அக இலக்கியங்கள் என்று சொல்லப்படுகிறது.
இந்த அக இலக்கியங்கள் முகிழ்க்கிற காரணம் என்னவென்றால், உயிரினங்களை தோற்றுவிப்பதும் தோற்றுவதற்கு பயன்படுத்துவதற்குமான ஒரு உலகத்தின் இயற்கையான காந்த சக்தி காதல். இந்த காதல் உணர்வு இருக்குல்ல, இந்த அக உணர்வு, இதை தமிழ் மக்கள் எப்படி கொண்டாடினார்கள் என்பதை நம்முடைய சங்க இலக்கியங்கள் எடுத்துச் சொல்கின்றன. அதுல குறுந்தொகை, நற்றிணை, அகநானூறு, கலித்தொகை, இந்த மாதிரி இலக்கியங்கள் மிக அழகாக அந்த காதல் உணர்வை, அந்த மெல்லிய உணர்வை மிக சிறப்பாக எடுத்து சொல்கின்றன. ஒவ்வொரு சங்க இலக்கிய பாடலும் ஒரு சிறுகதை, ஒரு ஓரங்க நாடகம், ஒரு அழகான ஓவியம், ஒரு சிற்பம், ஒரு வாழ்வியலை அழகுற எழுத்து உரைக்கக்கூடிய ஒரு வடிவம். இந்த காதல் வாழ்க்கைய நம்முடைய இலக்கியவாதிகள், சங்க இலக்கியவாதிகள் எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க. ஒரு வானத்துல ஒரு வெண்பஞ்சு மேகம், குளிர்ச்சியாக இருக்கிற ஒரு மழை மேகம்னு வச்சுக்கோங்களேன், அது எப்படி சின்ன சின்ன ஈரத்தை நமக்கு சொட்டுகிறதோ, அதை மழை துளியாக தருகிறதோ, அதே மாதிரி சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய அகப்பாடல்கள் ஒவ்வொன்றும் அவ்வளவு குளிர்ச்சி நிரம்பின. இன்னும் சொல்ல போனா ஒவ்வொரு அகப்பாடலும் ஒரு தேன் துளி அப்படி நாக்கில் வச்சோன்னே இனிக்கும். அவ்வளவு அழகான தேன் துளிகளாக நம்முடைய சங்க இலக்கியங்கள் இருக்கின்றன. அகம் என்பதற்கு என்ன விளக்கம் தர்றாங்கன்னா, ஒரு தலைவனுக்கும் தலைவிக்கும் இடையே ஏற்படுகிற தூய்மையான அன்பு பரிமாற்றம் அகம் என்று சொல்லப்படுகிறது. இந்த அக வாழ்வை சம்பந்தப்பட்ட ரெண்டு பேர் மட்டுமே சுவைக்க முடியும், அல்லது அதனை அவர்களோ அல்லது அதை அனுபவித்த புலவர்களோ வெளிப்படுத்தும் போதுதான் உணர முடியும். இந்த அகம் சார்ந்த, உள்ளம் சார்ந்த, மனசுக்குள்ளே நடைபெறக்கூடிய இந்த தூய்மையான அன்பு பரிமாற்றம் இருக்குல்ல, அதை பற்றி நம்முடைய சங்க இலக்கியங்கள் என்ன சொல்ல போனா ஒரு வீணை மீட்டுற மாதிரி, ஒரு நரம்பை மீட்டுற மாதிரி அவ்வளவு அழகா சொல்லி சென்றிருக்கிறார்கள். ஒரு தலைவன் ஒரு தலைவியை சந்திக்கிறான். அவனுடைய மனசுக்குள்ள எவ்வளவு பட்டாம்பூச்சிகள் பறக்கும், எவ்வளவு மின்மினி பூச்சிகள் மின்னும். அல்ல ஒரு அதை முதல் முறையாக ஒரு தலைவி ஒரு தலைவனை காதலிக்கிறாள் என்றால் அவள் மனசில் ஏற்படக்கூடிய ஒரு பறவையினுடைய இறகு அசைப்பு போன்ற மென்மையான காதல் உணர்வுகளை இந்த இலக்கியங்கள் எடுத்து சொல்லியிருக்கின்றன, சங்க இலக்கியங்கள். அதுலேயும் ஒரு தோழி என்ற ஒரு பாத்திரத்தை வச்சு அந்த தலைவனுக்கும் தலைவனுக்கும் நடுவுல காதலை படிப்படியா எப்படி கடத்தி கொண்டு போறா, அதுக்கு யாராவது ஒருத்தர் உதவி பண்ணணும்ல, அது தோழி என்ற ஒரு பாத்திரத்தை நம்ம சங்க இலக்கியங்கள் மிக அழகாக கொண்டாடுகிறது. அந்த தோழி தான் அந்த காதலை வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவான். நம்ம தமிழ் அறத்தோடு நிற்றல் என்று சொல்லுவோம். காதலை அல்லது அந்த அக வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறது யாருன்னா தோழிதான்.
தமிழ் இலக்கியங்கள் அகத்தை களவு வாழ்க்கை என்றும் கற்பு வாழ்க்கை என்று சொல்லும். திருமணத்திற்கு முந்தைய வாழ்க்கையை களவு என்றும் திருமணத்திற்கு பிந்தைய வாழ்க்கை கற்பு என்றும் சொல்வார். களவிலிருந்து ஆரம்பித்து கற்பில் முற்று பெற வேண்டும் என்பது தமிழ் மரபாக இருக்கிறது. அப்ப களவு வாழ்க்கையிலிருந்து கற்பு வாழ்க்கைக்கு இந்த தலைவன் தலைவி வாழ்க்கையை அப்படியே நகர்த்தி கொண்டு போறது யாருன்னா தோழி. தலைவன் அவனுக்கு உதவி செய்யும் தோழன். ஆனாலும் தோழனை பற்றி நண்பனை பற்றி அதிகமாக சங்க இலக்கியம் இல்லை 1-2 பாடல்கள். ஆனால் தோழி என்ற ஒரு பாத்திரம்தான். ஏனென்றால் வீட்டை விட்டு அந்த காலத்தில் பெண் மகளிர் வெளியே அதிகமாக வரவில்லை, நீண்ட தூரம் வரவில்லை. எனவே இந்த காதலை கடத்தி வளர்த்தி கடைசி கொண்டு போய் கற்பு நெறியில் நிப்பாட்ட வேண்டிய பொறுப்பு தோழிக்கு இருந்துச்சு. இந்த தலைவனுடைய சிரமங்களை காதலை தோழி தன்னுடைய தாய் செவிலியிடம் சொல்லி, செவிலி நற்றாயிடம் சொல்லி, நற்றாய் தந்தையிடம் சொல்லி, தந்தை தனையனிடம் சொல்லி, அது திருமணத்தில் போய் முடியும். அப்ப காதல் வாழ்க்கையை திருமணம் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அழகான பணியை தோழி செய்தாள் என்று சொல்லப்படுகிறது. நம்முடைய சங்க இலக்கியங்கள் இந்த தலைவன் தலைவருடைய இந்த மென்மையான உணர்வுக்குள்ள அந்த காதலை எவ்வளவு ரசனையா சொல்ல முடியுமோ, எவ்வளவு விதவிதமா சொல்ல முடியுமோ காதலை அப்படி சொல்லியிருக்காங்க. இந்த காலத்து திரைப்பட பாடலாசிரியர் கவிஞர்களா இருந்தாலும் சரி, காதலை பற்றி எழுதணும்னா அவங்க ஒற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு இடமாக அல்லது பேனாவை முக்கிய கொள்ளக்கூடிய மையாக இருக்கக்கூடிய சங்க இலக்கியம் தான். அது அண்ணாட்ட ஒரு முறை கேட்டாங்களாம், ஐயா அகம்னா என்ன புறம்னா என்ன ஒற்றை வரியில் சொல்லுங்கன்னு கேட்டாங்க. அவர் சொன்னாராம், பிறரிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடியது புறம், பிறர்கிட்ட சொல்லிக்கலாம். வீரம், கொடை, கல்வி இதெல்லாம் அடுத்தவங்க சொல்லிக்கலாம். அடுத்து சொன்னாராம், பிறரிடம் பகிர்ந்து கொள்ள முடியாதது அகம் அப்படின்னு சொன்னாராம். பிறரிடம் பகிர்ந்து கொள்ள முடியாது. ஒரு தலைவன் தலைவியிடையே ஏற்படக்கூடிய அன்பை அவங்க மட்டுமே ரசித்துக்குவாங்க, அவங்க மட்டுமே அதை பத்தி நினைச்சுவாங்க, சிலாகித்துக் கொள்வார்கள், கொண்டாடி மகிழ்வார்கள். அதை தான் அவர் என்ன பண்ணார், பிறரிடம் பகிர்ந்து கொள்ள முடியாது. அப்ப பிறரிடம் பகிர்ந்து கொள்ள முடியாது எப்படி இவ்வளவு குறுந்தொகையில் 400 பாட்டு 500 பாட்டு எப்படி வந்துச்சு? பிறரிடம் பகிர்ந்து கொள்ள முடியாது, ஆனால் தனக்குள்ளே அசை போட்ட செய்திகளை அவர்கள் என்ன பண்ணுவாங்க, பதிவு பண்ணியிருப்பாங்க, எழுதி வச்சிருப்பாங்க. அப்படி தமிழ்ல நிறைய பாடல்கள் நம்முடைய சங்க இலக்கியத்தில் குவிந்து கிடக்கின்றன. இந்த சங்க இலக்கியத்தினுடைய சிறப்பே என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு தலைவன் தலைவியுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதுன்னு சொன்னாங்க. அந்த அடுத்த கட்டத்தை நகர்த்த எதுக்கு அப்படின்னா, உலகத்திலே ரொம்ப புனிதமான முக்கியமான ஒரு வேலை என்னன்னா உயிர்களை தோற்றுவித்தல். அப்ப இன்னொரு புதிய உயிர்களை தோற்றுவித்தலுக்கு என்ன வேணும்? ஒரு ஆண் பெண் ஒரு உயிரினத்திற்கு இடையே ஈர்ப்பு வேண்டும். அந்த ஈர்ப்பு சக்தியை தான் காதல் உணர்வு என்று சொன்னார்கள். இந்த காதல் உணர்வு அடுத்த கட்டத்துக்கு போகும்போது காமமாக மாறியது. இல்லற வாழ்க்கையில் குழந்தை செல்வங்களுக்கு வித்திட்டது.
அவ உயிரினங்கள் ஜனிப்பதற்கும் உயிரினங்கள் தோன்றுவதற்கும் பிற உயிர்களை தோற்றுவித்தலுக்கும் அடிப்படையாக ஆரம்ப புள்ளியாக அமைவது இந்த காதல் வாழ்க்கை, இந்த அக வாழ்க்கை. இந்த அக வாழ்க்கையை பற்றி நம்ம இலக்கியங்கள் ரொம்ப அழகா சொல்கிறார். அதுல அலர் அம்பல்னு ஒரு வார்த்தை இருக்கு. அலர் ஒரு தலைவன் அடிக்கடி சந்திக்கிறாங்க, அதை நாலஞ்சு பேர் பார்த்துக்கிறாங்க, அவங்களுக்குள்ளேயே கிசு கிசுன்னு பேசிக்கிறாங்களா, அதை அலர் என்று சொன்னார். அப்ப இந்த காதல் வாழ்க்கை கொஞ்ச நாள் அவங்க அம்மா அப்பாவுக்கு தெரியும். அவங்க அம்மா அப்பா என்ன பண்ணுவாங்க, அந்த பொண்ணுக்கு கல்யாண ஏற்பாடுகள் திருமண ஏற்பாடுகள் செய்வார். அப்ப அலர் தூற்றுதல், பெண்கள் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறத அலர் என்று சொன்னார்கள். இது காதலை மிகுதிப்படுத்தியது, அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனது என்று சொல்வார்கள். இல்ல சில திரைப்படங்கள்ல காட்சி அமைக்கிற மாதிரி நம்ம சங்க இலக்கியத்துல தலைவன் சிறைப்புறமாக வந்து கொண்டிருக்கிறான். தலைவன் அங்கிருந்து வந்துட்டு இருக்கான், தோழி அதை பாத்துக்கிறான், அங்கிருந்து வர்றான் அப்படின்ட்டு. உடனே திரும்பி நின்னுக்குவான். தலைவன் அவன் முதுகு பக்கத்துல வந்துட்டு இருப்பான். தோழியை பார்த்து பேசுவான், ஏன் இவ்வளவு கஷ்டப்படுற, உன் தலைவன் தான் சீக்கிரம் திருமணம் பண்ண சொல்லு. தலைவன் சிறைப்புறமாக பின்புறமாக வர அவனுக்கு கேட்கும் வகையில் நிறைய செய்திகளை சொன்னதாக நம்முடைய சங்க இலக்கியங்கள், குறிப்பாக நற்றிணையிலும் குறுந்தொகையிலும் அகநானூற்றிலும் நிறைய பாடல்கள் காணப்படுகின்றன. இதுல ரொம்ப முக்கியமான ஒன்று, ஒரு பெண் குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டும், எவ்வளவு பாதுகாப்பாக வளர்க்க வேண்டும், அவளை எப்படி பார்த்து பார்த்து வளர்க்க வேண்டும், அவருடைய ஒவ்வொரு பருவத்திலும் அவருடைய வளர்ச்சியிலும் அவருடைய உடலை மனசிலும் ஏற்படுகிற மாற்றங்களை எப்படியெல்லாம் கவனித்திருக்கிறார்கள் தாயார்கள் என்பதை ஒரு தாய்க்கூத்தில் வரக்கூடிய பாடல்களை சங்க இலக்கியத்துல பார்க்க முடியும். செவிலித்தாய் பேசுறது மாதிரி, நற்றாய் பேசுறது மாதிரி, ஒருவேளை தலைவன் தலைவி இவர்கள் தனக்கு திருமணம் பண்ணி வைக்க மாட்டாங்களோன்னு நினைச்சிட்டு உடன்போக்கு போன பின்னாடி அந்த தலைவியினுடைய தாய் இருக்காங்களே, வளர்த்த தாய், செவிலித்தாய், அவங்க பாடுறது மாதிரியான பாடல்கள் நிறைய நம்முடைய இலக்கியங்கள் இருக்கின்றன. அந்த இலக்கியங்கள்ல இருக்கக்கூடிய அந்த செய்திகள் எல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப பொறாமையாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கும். ஏன்னா அதுல வரக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் ரொம்ப ரொம்ப ரசித்து சொல்லியிருப்பாங்க. காதல், அந்த அகவாழ்வு இருக்குல்ல, அது என்ன சொல்ல போனா காதலுக்கு மரியாதை கொடுக்கிற காலம் இதுன்னு சொல்றோம். அந்த காலத்துல ரொம்ப மரியாதை கொடுத்துருக்காங்களோ அப்படின்னு நம்ம பார்க்கணும். நான் கல்லூரி மாணவர்கள்ட்ட அடிக்கடி சொல்லிட்டு இருப்பேன், தம்பி சங்க காலத்து காதலுக்கு இந்த காலத்து காதலுக்கு என்ன அப்படின்னு ஒரு மாணவன் என்னிடம் கேட்டான். நான் விளையாட்டுத்தனமா சொன்னேன், சங்க காலத்தில் இருக்கக்கூடிய காதலில் தலைவன் தான் காதலித்த தலைவியை ஏமாற்றியதே இல்லை. எங்கேயுமே ஏமாற்றியதாக எந்த ஒரு பாடலிலும் காணப்படவில்லை. இந்த காலத்துல ஒருத்தர் ஒருத்தர் ஏமாற்றிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி. சங்க காலத்தில் காதலித்த எந்த ஒரு தலைவியும் தான் காதலித்த தலைவனை அண்ணனாக்கியதில்லை. இந்த காலத்துல அதுதான் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நக்கலா சொன்னேன்.
ஆனால் ஒரு காதல்ல ரெண்டு மனம் எப்படி ஒன்றிணையும், எப்படி ஒன்னொன்னு சேரும் அப்படின்றத நம்ம இலக்கியங்கள் சொல்றாங்க. அக இலக்கியங்கள்ல நினைச்சு பார்க்க முடியாத, கற்பனை பண்ண முடியாத உணர்வுகளை நம்முடைய புலவர்கள் சொல்லியிருக்கிறார். காதல் அளக்க முடியுமா? காதல் அளக்கிறதுக்கு ஒரு அளவுகோல் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லைன்னு சொல்லுவோம். வறுமையிலும் பிணியிலும் சோகத்திலும் பிரச்சனைகளுக்கும் இடையே நட்பின் அளவை அளந்து கொள்ளலாம் என்று சொல்வார்கள். ஆனால் நம்முடைய சங்க இலக்கியம் காதல் அளக்க முடியும், அன்பு அளக்க முடியும் என்று சொல்கிறது. குறுந்தொகையில் ஒரு பாடல் வருகிறது. நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தென்று நீரினும் ஆறளவின்றே சாரல் கருங்கோர் குறிஞ்சி பூக்கொண்டு பெருந்தேன் இலைக்கு நாடனுடு நட்பே. தலைவி தன்னுடைய தோழியை பார்த்து சொல்றான், என் தலைவன் மேல வச்சுக்கூடிய அந்த காதல் இருக்குல்ல, அது எப்படிப்பட்ட தெரியுமா என்று சொல்லிட்டு, நிலத்தினும் பெரிதே, ஒரு பெரிய அளவுகோலை நீட்டினா நிலத்தை விட, பூமியினுடைய பரப்பளவை விட நீளமானது சொல்ற. அடுத்து சொல்றா, வானினும் உயர்ந்தன்று, வானத்தை விட, வானத்துடைய அளவை விட உயரமானது நான் தலைவன் மேல வச்சக்கூடிய அன்பு காதல் என்று சொல்கிறார். நீரினும் கடல் ஆழத்தை விட என்னுடைய அன்பு ஆழமானது என்று சொல்கிறார். அப்ப இந்த பக்கம் சொல்றா, நிலத்தை விட நீளமானது, ஆகாயத்தை விட உயர்ந்தது, கடல் ஆழத்தை விட ஆழமானது நான் தலைவன் மேல வச்சக்கூடிய காதல் என்று சொல்லிட்டு, 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய குறிஞ்சி பூவிலிருந்து தேனை எடுத்து மலைச்சாரல் இருக்கக்கூடிய கருமையான அந்த கிளையில் வைக்கக்கூடிய அந்த தேன் கூடு மாதிரிப்பட்ட மிக புனிதமான உன்னதமான அல்லது எல்லாத்தை விட உயர்ந்த காதல் என்னுடைய காதல் என்று தலைவி சொல்கிறார். அப்போ ஒரு காதலை எவ்வளவு காதல் வச்சிருக்கேன், எவ்வளவு அன்பு வச்சிருக்கேன்றத ஒரு அளவுகோலாக வைத்திருப்பார் என்று பார்க்கிறோம். நிறைய குறும்புகள், நிறைய சோகங்கள், நிறைய பெருமிதங்கள், நிறைய காதல் உணர்வுகளை நம்ம சங்க இலக்கியங்கள் கொண்டாடி மகிழ்கின்றன. திருவிளையாடல் புராணத்துல பெண்ணின் கூந்தலுக்கு இயற்கையிலே மனம் உண்டா கிடையாதா என்று நக்கீரனுக்கும் சிவபெருமானுக்கும் இடையே நடைபெற்ற அந்த சர்ச்சையில் இடம்பெற்றிருக்கும் நம்ம அந்த பாடலை எங்க பார்க்கிறோம் அப்படின்னா குறுந்தொகையில பார்க்கிறோம். அந்த குறுந்தொகையில இருக்கக்கூடிய பாடலை எடுத்தான் அந்த புராணத்தில் பயன்படுத்தி கொண்டார்கள். அதுல தலைவி தலைவனுக்காக காத்திருக்கா, அவன் வருவதற்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகிவிட்டது. தலைவி கோபத்தில் இருக்கிறாள். தலைவன் பேசி பார்க்கிறா, அவ பேச மாட்டேங்கிறா. உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய பூச்செடிகளையும் அதுல இருக்கக்கூடிய வண்டையும் பார்த்து பேச ஆரம்பிக்கிறான். என்ன சொல்றான்? கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பி காமம் செப்பாத கண்டது மொழியுமோ பயிலியது கெளிய நட்பின் மயிலியல் செறி எயிற்று அறிவை கூந்தலின் நரியவும் உளவோ நீ எறியும் பூவே. அந்த வண்டை பார்த்து சொல்றான், அழகான பூக்கள் தோறும் ஆராய்ந்து தேனினை எடுத்து வாழக்கூடிய அழகான சிறைகளுடைய வண்டினமே, நீ எனக்காக பொய் சொல்லக்கூடாது.
நீ என்ன செய்யணும், என் பக்கத்துல இருக்கக்கூடிய என் தலைவி அழகான பல்வரிசையுடைய கூந்தலை உடைய மயில் போன்ற சாயலை உடையவள். இவளுடைய கூந்தல் இருக்கக்கூடிய நறுமணம் மாதிரி இங்க இருக்கக்கூடிய பூக்களில் எங்கேயாவது அதனுடைய வாசனையை மனத்தை நீ பார்த்திருக்கிறாயா என்று கேட்கிறான். அப்ப தலைவியை பக்கத்துல உட்கார வச்சுட்டு இவளுடைய கூந்தல் இருக்கக்கூடிய வாசனை மாதிரி வேற எங்க நீ பார்த்திருக்கவே முடியாது என்று தலைவன் சொல்கிறான். தலைவி அந்த கோபம் போய் என்ன செய்றா, அந்த ஊடல் போய் பழையபடி அவனிடம் அன்பு செலுத்துகிறாள் என்று அந்த பாடல் சொல்கிறது. இப்போ இது மாதிரியான மென்மையான அழகான காதல் உணர்வுகளை நம்முடைய சங்க இலக்கியங்கள் கொண்டாடி தீர்க்கின்றன. நற்றிணையிலையும் சரி, குறுந்தொகையிலும் சரி, நிறைய பாடல்கள் என்ன சொல்ல போனா ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு விதமான காதலை நமக்கு சொல்ல ஆரம்பிக்கின்றன. ஒரே ஒரு வரியில் நம்முடைய புலவன் எவ்வளவு புனிதமானது, இரண்டு இதயங்கள் சேரும் போது எவ்வளவு அழகானது என்று சொல்லும்போது சொல்றான், யாயும் நியாயம் யாராகிறோம், நானும் நீ யாரும் தெரியாது, எந்தையும் உந்தையும் எம்முறை கேளீர், என்னுடைய தந்தை உன்னுடைய தந்தை எந்த உறவினர்களும் கிடையாது, யானும் நீயும் எவ்வழி அரிதும், நானும் நீ இதுவரைக்கும் எப்பவுமே தெரியாது நமக்கு. ஆனால் செம்புல பெயல் நீர் போல செம்மண்ணில் விழுந்த மழைத்துளி ஒன்றை ஒன்று சேர்ந்து செம்மை நிறம் அடைவது போல அன்புடை நெஞ்சம் தான் கலந்தனவே. நம்முடைய அன்பான ரெண்டு இதயங்களும் ரெண்டு கலந்துருச்சு என்று சொல்கிறார். காதலை பற்றி சொல்லும் வைரவன் சொல்வார், வெளியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவு அப்படின்னார். அப்ப ரெண்டு இதயங்கள் எப்படி ஒண்ணு சேருது? செம்மையான மண்ணில் விழுந்த மழைத்துளி ரெண்டை ஒண்ணு பிரிக்காத மாதிரி ரெண்டு இதயங்கள் இணைந்து விட்டன என்று சொல்கிறார். நம்முடைய சங்க இலக்கியங்கள் இவ்வாறு எல்லா மனித மாண்புகளையும் எல்லா என்ன சொல்லலாம் அந்த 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 இதயத்திற்கு இருக்கக்கூடிய மென்மையான அதிர்வுகளை அழகாக எடுத்து இயம்புகின்றன. சங்க இலக்கியம் ஒரு ஆழ் நதி, சங்க இலக்கியம் ஒரு கடல் அலை, சங்க இலக்கியம் மலர்களின் மகரந்தம், சங்க இலக்கியம் 7 வண்ணத்தில் இருக்கக்கூடிய அழகான வானவில். சங்க இலக்கிய அக இலக்கியங்கள் என்றென்றும் ரசிக்கக்கூடியவை, நுகரக்கூடியவை, கொண்டாடக்கூடியவை. சங்க அக இலக்கியங்களை வாசிப்போம், கொண்டாடுவோம், அதை பிறரிடம் பகிர்வோம். நன்றி, நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா விரும்பவும், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா பகிரவும், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கருத்து பெட்டியில் கருத்துக்களை போடவும். நன்றி, வணக்கம்.